மகனே, மகளே, நேரடியாக சொல்றேன். நீ இப்ப சந்திக்கிற பணச்சிக்கல் உன் வாழ்க்கையின் முடிவு கிடையாது. நீ பல நாளா யோசிக்கிறாய், எவ்வளவு முயற்சி செய்தாலும் பணம் நிலைக்கல, வர்றதும் போறதும் சரியா இல்ல, அதனால மனசு சோர்ந்து போயிருக்கு. அதை நான் அறிவேன். ஆனா இப்ப கவனமா கேள், நான் உனக்கு தெளிவா சொல்றேன். உன் கணக்குல திடீர்னு பணவரவு வரப்போகுது. அது நீ திட்டமிட்டதால இல்ல, நீ எதிர்பார்த்ததால இல்ல, நான் வழி திறக்கிறதால. எங்கிருந்து வரும், எப்படி வரும்? இந்த கேள்விகள் எல்லாம் இப்ப நிறுத்து. அதை யோசிக்கிற பொறுப்பு உன்னுடையது கிடையாது. வழி செய்யற தேவன் நான். நீ கடன் நினைச்சு பயப்படுற, மாதம் முடிவில் என்ன செய்வது என்று மனசு குழம்புது. ஆனா நான் சொல்றேன், இந்த நிலை நீடிக்காது. நீ எப்போதும் குறைவோடே வாழணும் அப்படின்னு நான் உன் வாழ்க்கையில எழுதவே இல்லை. குறைவு உன் அடையாளம் கிடையாது. பற்றாக்குறை உன் எதிர்காலம் கிடையாது. நீ உழைக்கிறவன், நீ நேர்மையா நடந்தவன், நீ குறுக்கு வழி போகவில்லை. அதற்கான பலன் தாமதமா இருந்தாலும் தவறாம வரும். நீ நினைச்சுக்கிட்ட என் உழைப்புக்கு மதிப்பு இல்லையா? இல்ல, உன் உழைப்பு என் கணக்குல இருக்கு. ஒவ்வொரு நாளும் நீ தாங்கின சுமை என் கணக்குல இருக்கு. இப்ப நான் உன் வாழ்க்கையில ஒரு மாற்றம் கொண்டு வர்றேன். அது மெதுவா இல்ல, திடீர்னு. ஒரு அழைப்பு, ஒரு தகவல், ஒரு வாய்ப்பு, ஒரு தீர்வு. அது உன் கணக்கை மாற்றும். இந்த பணம் உன்னை அகந்தை கொள்ள வைக்க வரல, உன்னை குழப்ப வரல, உன்னை நிம்மதிப்படுத்த வருது, உன் தேவைகளை தீர்க்க வருது, உன் வீட்டுக்கு சமாதானம் கொண்டு வருது. நீ பயத்தோட வாழ்ந்ததை நிறுத்து. நீ எப்போதும் போதுமா போதாதா என்று கணக்கு போடுறதை நிறுத்து. நான் உன் வாழ்க்கையை கணக்கு பார்த்து நடத்த மாட்டேன். நீ சொல்றே எனக்கு நம்பிக்கை குறையுது, அதுக்காக தான் நான் இப்ப பேசுறேன். நம்பிக்கை உன்னால வரணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. என் வார்த்தை போதும். நீ தனியா இல்லை, நீ கைவிடப்பட்டவனும் இல்லை. உன் வாழ்க்கையை நான் கவனிக்கிறேன், உன் தேவைகளை நான் பார்க்கிறேன். நீ பிறரிடம் உதவி கேட்க வெட்கப்பட்டாய், நீ மனசுக்குள்ளே உடைந்தாய். ஆனா இப்ப அந்த நாட்கள் முடிவுக்கு வருது. நீ கீழே தள்ளப்பட மாட்டாய், நீ அவமானப்பட மாட்டாய், நீ தலை உயர்ந்து நிற்பாய். இந்த ஆசீர்வாதம் உன் வீட்டை மாற்றும், உன் எண்ணங்களை மாற்றும், உன் எதிர்காலத்தை மாற்றும். நீ இப்ப சொல்றே, எவ்வளவு நாள் காத்திருக்கணும்? அதை நான் சொல்லல. ஆனா ஒண்ணு சொல்றேன், நேரம் தூரம் இல்லை. நீ அமைதியா இரு, நீ பதற்றப்படாதே, நீ தவறான முடிவுகள் எடுக்காதே. மீதியெல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் வாழ்க்கையில மனிதர்கள் சொன்ன எதிர்மறை வார்த்தைகள் இப்ப சக்தி இழக்குது. உன்னை தாழ்த்தின நினைவுகள் இப்ப முடிவுக்கு வருது. நான் சொல்ற வார்த்தை காலியா போகாது. நான் சொன்னது நடக்கும். உன் கணக்கில் பணம் வரும், உன் வீட்டுல நிம்மதி வரும், உன் மனசில் பயம் போகும். நீ நீ பயத்தோட எழமாட்ட, கவலையோட தூங்க மாட்ட, நீ சமாதானத்தோட வாழ்வாய். நான் உன்னோடு இருக்கிறேன். இது ஒரு ஆறுதல் வார்த்தை இல்ல, இது ஒரு உறுதி. நீ உன் பங்கை செய், நேர்மையாயிரு, அமைதியாயிரு, நம்பிக்கையோடு இரு. மீதியெல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் கணக்கை மட்டுமில்ல, உன் வாழ்க்கையை நான் சரி செய்கிறேன். நான் சொன்னது நிறைவேறும்.